நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அகரம் தென் வெங்கம்பாக்கம் மெயின் ரோடு. இந்த ரோட்லேருந்து ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய லே அவுட்டில் தான் நம்ம வில்லா லொக்கேட் ஆயிருக்கு. நான் இப்போ நிற்கிற இடம் தான் இந்த வில்லாவுக்கு பஸ் ஸ்டாப்பு. மெயின் ரோட்லேருந்து திரும்பின உடனே வாமனன் எஸ்டேட் ADP avenue ஆர்ச்சை நீங்கள் பார்க்க முடியும். எதிர்க்க ஒரு சூப்பர் மார்க்கெட் கூட இருக்கும். ஜஸ்ட் இந்த இடத்துலேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ் நீங்கள் வந்து வாக்கபிள் போனீங்கன்னா நம்மளுடைய வில்லாவை நீங்கள் ரீச் ஆகிட முடியும். நான் இப்போ வில்லாவுடைய டெரஸில் இருக்கேன். ரோடை இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே சுற்றி வில்லாவுக்கு சுற்றி பாருங்கள். உங்களுக்கு எக்கச்சக்கமான வில்லாஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வில்லா வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நான் 4 சரௌண்டிங்குமே நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். ஸோ எல்லா பக்கமும் உங்களுக்கு வீடு பார்க்க முடியும் உங்களால். Hi hello viewers, welcome back to our channel Marketing Raja. நாம இன்னைக்கு உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சுற்றி ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் ஒரு சூப்பரான வில்லா தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஒரு 4 BHK individual duplex villa. Note பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நாம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டை பற்றி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். Vamanan estate ADP avenue CMDA approved பிளாட்ல பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பிளாட்டுடைய size 1068 square feet, 2100 square feet built up ஏரியாவோட construction பண்ணியிருக்காங்க. ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டு, அதில் நார்த் ஃபேஸிங் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 99% ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சா இந்த 4 BHK furnished வில்லாவை உடனே நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி குடியேறிடலாம். என்ட்ரன்ஸில் ஒரு கார் விட்டு பார்க் பண்ணுற மாதிரி மெட்டல் ஸ்டீல் கேட் வந்து கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணால் நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் இருக்குது. ஒரு காரு 2 பைக்கு நீங்கள் தாராளமாக பார்க்கிங் பண்ணிக்கலாம். அவ்வளவு ஸ்பேஸ் இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 17க்கு 15 கொடுத்துருக்காங்க பார்க்கிங்க்கு. EB connections ரெடியாக இருக்குது. 3 ஃபேஸ் லைன் கனெக்ஷன் தான். மீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் கபோர்ட்லாம் கொடுத்து கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளே திறந்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு EB connections வாங்குற வேலைலாம் உங்களுக்கு மிச்சம். இன்றைக்கி EB connections வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. பார்க்கிங்க்கு கீழே சம்ப் அண்ட் செப்டி டேங்க்ஸ் வந்து வச்சுருக்காங்க. Sump capacity 8000 litre and septic டேங்க்குக்கு 12,000 litre கெப்பாசிட்டியில் provide பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் இப்போது போர் மோட்டர் தான் பார்த்துட்ருக்கீங்க. சுகுணா பம்ப்ஸ் மோட்டரோட போர் கொடுத்து வாட்டர் கனெக்ஷன்ஸ் ஒர்க்லாம் முடிஞ்சு பக்காவாக ரெடி ஆயிருக்கு. வாங்க இப்போ வீட்டுக்கு உள்ளே போய் ஒரு ஹவுஸ் டூரோட என்னென்ன உள்ள சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். நாம் இப்போ வில்லாவோட டோரை பார்த்துட்டு இருக்கோம். அவுட்டர் சைடில் கிரில் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இன்னர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான டீக் உட்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஜஸ்ட் உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு 15க்கு 15 ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹால் வித் டிவி யூனிட்டோட இருக்குது. டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே சின்னதாக வந்து ஒரு பூஜை செல்ஃபை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஒர்க் தான் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு இன்டீரியர் மொத்தமும் உட் ஃபினிஷிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் டோர்ஸ் அண்ட் செல்ஃப்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்படியே செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேலே வந்து சாமி படங்களையும் கீழே வந்து பூஜைக்கு தேவையான பொருட்களையும் வச்சுக்கிறதுக்கு இந்த ரூம்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நாம் இந்த வீடியோவை லைட்டே போடாமல் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனாலும் நல்ல லைட்டிங்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டோடைய ஜன்னல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நல்ல பெரிய ஜன்னலாக கொடுத்துருக்காங்க, கிளாஸ் வித்து கிரில் கேட்டோட. ஸோ அதனால் உங்களுக்கு லைட்டிங்க்கும் சரி காத்தோட்டத்துக்கும் சரி நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன். கிச்சன் சைஸு 10க்கு 11 மாடுலர் கிச்சன் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி நல்ல பெரிய கிச்சனாக கப்போர்ட்லாம் நல்லா கொடுத்து வச்சுருக்காங்க. பெண்களுக்கு ஆஸ்தான இடம் கிச்சன் தான். கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஓப்பன் டைப் கிச்சனாக லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக இருக்குது கிச்சன் பார்க்குறதுக்கு. கிச்சன்லேருந்து ஹால் வியூ ஷோ பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வாஷ் பேசினோட ஸ்டெப்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி பிவிசி டோரோட ஒரு காமன் டாய்லெட் தான் வந்திருக்கு. உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு லாவெண்டர் பட்டர்ஃப்ளை தீமோட உள்ளே இருக்கிற டைல்ஸ் ஒர்க் பார்க்க நல்லா இருக்குது. வாங்க இப்போ நாம பெட்ரூம் உள்ள போய் பார்க்கலாம். பெட்ரூம் சைஸு 12க்கு 11. ரொம்ப சின்ன பெட்ரூம்லாம் சொல்ல முடியாது. நார்மல் சைஸ் தானாலும் கிங் சைஸ் பெட் யூஸ் பண்ணிக்கக்கூடிய சைஸ் தான். உள்ள ரெண்டு விண்டோவோட நல்ல லைட் அண்ட் வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி கபோர்ட் அண்ட் ஸ்லாப்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்க்கு உட்டன் டோரோட ஆரஞ்சு அண்ட் க்ரீம் கலர் தீமில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே போய் பார்க்கலாம். ஸ்டெப்ஸில் கிரானைட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் சேஃப்டி கிரில்லு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் நல்லா வைடாக இருக்குது. நடுவில் ஒரு விண்டோவும் இருக்குது. மேலே மொத்தம் 3 பெட்ரூம் இருக்கும். அதில் ஒரு பெட்ரூம் நாம் இப்போ போய் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த 3 பெட்ரூமோட தீம் பார்க்க ஒரு யூனிக்காக ஒரே தீம் போல் இருக்குது. இப்போ நாம் இந்த பெட்ரூம் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பெட்ரூமுக்கு பெயிண்ட் வந்து ஒரு க்ரீம் அண்ட் பிங்க் கலர் தீமில் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் வித் கிரில் கேட்டோட. இந்த பெட்ரூமில் ஒரு 13க்கு 4 சைஸில் ஒரு பால்கனி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனியோடைய டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உட்டன் டோர் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ டோரை ஓப்பன் பண்ணி நம்ம பால்கனி வியூவை பார்க்கலாம். பால்கனியிலிருந்து நம்ம சேஃப்டியாக நின்று ரசித்து பார்க்குறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வித் கிளாஸோட ஒரு சேஃப்டி கிரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மார்னிங் ஆர் நைட்டு ஒரு சேரை போட்டு உட்காந்து அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த பெட்ரூம் வந்து அட்டாச்சு டாய்லெட்டோட வந்திருக்கு. ஒரு 10க்கு 6 சைஸில் ஸ்ட்ராங்கான பிவிசி டோரோட நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒரு blue colour checked theme style ஒர்க்கோட tiles provide பண்ணியிருக்காங்க.
ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத் டப், ஒரு வாஷ் பேஷனோட நல்ல ஒரு பக்காவான ஸ்பேசியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நாம் மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம். இந்த பெட்ரூம்க்கும் உடன் டோர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Same cream and pink colour தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கிளாஸ் டோர் வித் கிரில்லோட விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஒரு பெரிய கபோர்டோட லாஃப்ட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட இருக்குது. இந்த டாய்லெட்டோடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 6. ஒரு நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் வெஸ்டர்ன் டாய்லெட் ஷவர்லாம் உங்களுக்கு இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான தீமில் வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த பெட்ரூமை போய் பார்க்கலாம். இந்த பெட்ரூம்க்கும் உடன் டோர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே same cream and pink colour தீமில் தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலை. அட் the same time உங்களுக்கு கபோர்ட் அண்ட் ஸ்லாப்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் விண்டோ வந்து கிளாஸ் வித் கிரில் கேட்டோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சின்ன பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 4. ஸோ ரெண்டு பால்கனி இருக்கிறதுனால ஒரு ஃபேமிலியில் பேரண்ட் அண்ட் சைல்டு ரெண்டு பேருமே உட்காந்து பால்கனியில் நல்லா சில் பண்ணுற மாதிரி சூப்பராக ரெண்டு பால்கனி உங்களுக்கு இந்த வீட்டில் கிடச்சிருக்கு. வாங்க இப்போ நம்ம டெரஸில் போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டெரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் கிரில் கேட் வந்து போட்டிருக்காங்க. டெரஸ் வந்து ரொம்ப பெருசாக நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துணி வந்து காய வைக்கிறதுக்கான கம்பிலாம் வந்து அதுலேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி வீடு கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செட்பேக்லாம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேஷனுக்கோ லைட்டிங்க்கோ எந்த ப்ராப்ளமும் ஃபியூச்சரில் இருக்காது. வீட்டை நாம தரவாக பார்த்தாச்சு. அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாமா?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டரான பொசிஷன் நிற்கிறோம். இந்த பக்கம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ். ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இந்த வில்லா வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த பக்கத்தில் உங்களுக்கு ரோடு இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளச்சேரி தாம்பரம் ரோடை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த பக்கத்தில் உங்களுக்கு ரோடு இருக்குது. ஸோ ரெண்டு கனெக்டிவிட்டிக்கும் சென்டராக வந்து இந்த வில்லா வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் மெப்ஸ் வந்து ரொம்ப நியராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீராம் கேட்வே வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மறைமலை நகர் மஹிந்திரா சிட்டி வந்து உங்களுக்கு இங்கேருந்து நியராக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இடத்துல ஒர்க் பண்ணுற பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து ஒரு ப்ளசண்ட்டான லொக்கேஷனில் இந்த வீடை வாங்கிட்டு நீங்கள் வந்து ஈஸி ஆக்சஸில் நீங்கள் அங்கே உங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸ்க்கு வந்து போயிட்டு வரதுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சைல்டை வந்து இங்கே வந்து படிக்க வைக்கிறதுக்கு எக்கச்சக்கமான எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்ஸ் வந்து பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான காலேஜஸ் இருக்குது. பாரத்தோட இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, லா காலேஜஸ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் இருக்குது, எம்சிசி காலேஜஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான காலேஜ் நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா இருக்குது. அதுவே இந்த பக்கம் போனீங்கன்னா தாகூருடைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் விஐடி இருக்குது, கிரசன்ட் இருக்குது. ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னாலும் உங்களுக்கு எக்கச்சக்கமான காலேஜஸ் இருக்குது. ஸ்கூல்ஸும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி உங்களுக்கு ஜயான் ஸ்கூல் இருக்குது, ஆல்வின் ஸ்கூல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துலேருந்து நியரஸ்ட் லொக்கேஷனில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு வீட்டு எல்லாத்தையுமே நல்லா சுற்றி காமிச்சிட்டேன். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பக்காவான வில்லாவை பார்த்த உங்களுக்கு ஒரு திருப்தி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த 4 BHK வில்லாவுக்கு செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா 1.10 crore வந்து ப்ரைஸ் வந்து ஆஸ்கிங் ப்ரைஸாக இருக்காங்க. ஸோ ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி ப்ரைஸை நெகோஷியபிள் பண்ணி இந்த வில்லாவை உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ மீண்டும் நான் வந்து வேறொரு வீடியோவில் வேற ஒரு இடத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சுரேஷ்.
Disclaimer alert. நமது Marketing Raja யூடியூப் சேனல் மற்றும் மற்ற வலைதளங்களில் பதிவிடப்படும் நிலம் மற்றும் வீடுகள் ஏனைய மற்ற விற்பனை விளம்பரங்கள் பற்றிய காணொலி வியாபார நோக்கத்திற்காக மட்டுமே. நீங்கள் வாங்கும்போது உரிய ஆவணங்கள் சரிபார்த்து உங்கள் சொந்த விருப்பத்தின் பேரிலும் அதற்கான முழு பொறுப்பு தங்களுடையது என்பதை உணர்த்துகிறேன்.